மாலதி 10 வயது சிறுமி. நகரத்தின் அழுக்கு நிறைந்த நெருக்கடியான ஒரு பகுதி. மாலதி பள்ளிக்குச் செல்ல வேண்டிய வயதில் தன் அம்மாவுக்காக சிறிய மிட்டாய் கடையில் வேலை செய்கிறாள். அவள் கனவெல்லாம் அவளது நண்பர்கள் பள்ளிக்குச் செல்வதை பார்ப்பதும் ஒரு நாள் தானும் புத்தகங்களுடன் பள்ளிக்குச் செல்வதும் தான். ஆனால் தினமும் காலையில் அவள் பள்ளிச் சீருடைக்கு பதிலாக வேலைக்கான பழைய உடையை அணிந்து கொண்டு கைகளை சுடும் மிட்டாய் அச்சுகளை உருட்டிக் கொண்டிருப்பாள். ஒவ்வொரு முறையும் பள்ளி முடிந்து வரும் குழந்தைகள் சிரித்துக் கொண்டு செல்வதைக் காணும்போது அவள் கண்களில் நீர் திரளும். ஒருநாள் பள்ளி முடிந்து வரும் குழந்தைகள் கூட்டம் கடந்து செல்லும்போது மாலதி கவனக்குறைவாக மிட்டாய் அச்சை பிடித்துக்கொண்டு நின்றாள். அச்சிலிருந்து சூடான சாறு அவள் கைகளில் வழிந்தது. வலி பொறுக்க முடியாமல் கையை உதறினாள். அப்போது பள்ளிக்குச் சென்ற ஒரு சிறுமி மாலதியின் கைகளை பார்த்து, "ஐயோ பாவம்" என்றாள். அந்த வார்த்தை மாலதியின் மனதில் ஆழமாக பதிந்தது. அன்று இரவு அவள் தூங்கும்போது தன் கைகளில் உள்ள காயங்களை பார்த்து கொண்டே, "என்னைக்கும் நான் படிக்கப் போகவே முடியாதா?" என்று மனதுக்குள் அழுதாள். அவளது கனவுகள் அந்த மிட்டாய் கடையின் புகையிலும் வறுமையின் நிழலிலும் கரைந்து போயின.